அமெரிக்க ஸ்பாட் பிட்காயின் ஈடிஎஃப்கள் வியாழக்கிழமை தங்கள் நேர்மறையான போக்கைத் தொடர்ந்தன. மொத்த தினசரி நிகர வரத்து 11.8 மில்லியன் டாலர்களாக இருந்தது. இது தொடர்ச்சியாக மூன்றாவது நாளாக இருந்தது. செவ்வாய்க்கிழமை நிகர வரத்து 31 மில்லியன் டாலர்களிலிருந்து வேகம் குறைந்துவிட்டாலும், நிதிகள் இன்னும் குறிப்பிடத்தக்க மூலதன வருகையைக் கண்டன. பிட்வைஸின் பிடிபி நிகர வரவில் 8 மில்லியனுடன் வழிவகுத்தது. அதைத் தொடர்ந்து பிடலிட்டியின் எல்பிடிசி 7 மில்லியனுடன் உள்ளது. பிராங்க்ளின் டெம்பிள்டனின் ஸ்பாட் பிட்காயின் ETF மே நடுப்பகுதியில் இருந்து அதன் மிகப்பெரிய வரவைக் கண்டது, 3.6 மில்லியன் டாலர்களுடன். இன்வெஸ்கோ மற்றும் கேலக்ஸி டிஜிட்டலின் பிடிசிஓ மற்றும் ஆர்க் இன்வெஸ்ட் மற்றும் 21 ஷேர்ஸ் ஏஆர்கேபி ஆகியவையும் குறிப்பிடத்தக்க வரவுகளை அறிவித்தன. இருப்பினும், கிரேஸ்கேலின் ஜிபிடிசி மட்டுமே நிகர வெளியேற்றங்களை அனுபவித்த ஒரே நிதி. மொத்தம் 11.5 மில்லியன் டாலர். இருப்பினும், இடிஎஃப்கள் ஜனவரி மாதத்தில் தொடங்கப்பட்டதிலிருந்து மொத்தம் 14.45 பில்லியன் டாலர் நிகர வரவைக் குவித்துள்ளன. தினசரி வர்த்தக அளவு வியாழக்கிழமை 920 மில்லியன் டாலர்களை எட்டியுள்ளது. இதற்கிடையில், பிட்காயினின் விலை கடந்த 24 மணி நேரத்தில் 1% உயர்ந்து $61,677 இருந்தது. ஏனெனில் சந்தை தொடர்ந்து நம்பிக்கையின் அறிகுறிகளைக் காட்டுகிறது.